சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் வழிபாடை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நட்சத்திரங்கள் இருக்குது பார்த்தீங்களா? இந்த நட்சத்திரங்களில் ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒரு விதமான பலத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திரத்திலேயே மோட்ச நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. அதாவது சில நட்சத்திரங்களுக்கு தான் மோட்ச நட்சத்திரம்னு பேர். உதாரணத்துக்கு அஸ்த நட்சத்திரம், இது பிள்ளையாருடைய அனுகிரகம் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். அதே போன்று பார்த்துட்டேன்னா உத்தர நட்சத்திரம், ஐயப்ப சுவாமியினுடைய அருள் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். ரோகிணி திருவோண நட்சத்திரம், மகாவிஷ்ணு கிருஷ்ண பகவானுடைய அனுகிரகம் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம், தன்வந்திரி பகவானுடைய அனுகிரகம் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரம், சித்தர்களுடைய அனுகிரகம் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். விசாக நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், பூச நட்சத்திரம், முருகப்பெருமானுடைய அருள் பெற்ற அற்புதமான நட்சத்திரம். சார், நீங்கள் இந்த நட்சத்திரமெல்லாம் இந்த தெய்வம் ஏன் அவதரித்ததுன்னு நீங்கள் சொல்லலை, ஏன் அனுகிரகம் பெற்ற நட்சத்திரம்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், ஏன்னா நட்சத்திரங்கள் வரம் வாங்கியிருக்கு, அதனால் தெய்வம் அந்த இடத்துல அருள் பாலிச்சிருக்கார், அவதரிச்சிருக்கார். அப்போது இன்னைக்கு நம்ம நட்சத்திரத்திட்டிருந்து இருந்து இந்த பலன்களை நம்ம பார்க்குறோம். பூர நட்சத்திரம், அது அம்பாளுடைய அற்புதமான நட்சத்திரம். பூர நட்சத்திரம் அருள் பெற்ற நட்சத்திரம். அதுவும் எந்த மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துக்கு விசேஷம் அப்படின்னு பார்த்தா ஆடி மாத பூர நட்சத்திரத்துக்கு ரொம்பவுமே விசேஷம். ஆடி மாதம் சந்திர பகவானுடைய மாதம். ஜோதிட சாஸ்திரத்துல ஆண் சூரியனும் சந்திரன் பெண்ணையும் குறிக்கும். அதே மாதிரி இது கர்க்கடக மாதம், 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லுவா. இந்த கால புருஷ தத்துவத்தின் பிரகாரம் ஜோதிட ரீதியா 4ஆம் இடம், 4வது இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாய்க்குண்டான ஸ்தானம். தாய்னா அம்மா. அப்ப இந்த மாதம் நமக்கு ஜெகத் ஜனனின்னு சொல்லக்கூடிய தேவி யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்பிகை தான் இல்லையா? அந்த அம்பாளுக்குண்டான மாதமாக, சந்திர மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுனால இந்த மாதத்துல சூரிய பகவான் பிரவேசம் பண்றங்காட்டி இந்த மாதமே சிறப்பான மாதமாக, அம்பிகைக்குண்டான மாதமாக இந்த மாதம் சொல்லப்படுகிறது. சூன்ய மாதம்னு சில பேர் சொல்லுவா, விசேஷங்களை கொண்டாடாதங்காட்டி. ஆமா, இந்த சூன்ய மாதம்ன்றது என்ன? சூன்யத்துக்குள்ளதான் எல்லாமே அடக்கம், அதனால சூன்ய மாதம்னு சொல்றான். அடுத்தது இந்த மாதத்துல சந்திரனுக்குண்டான மாதம். அந்த சந்திரன் சூரியனுடைய இடத்துல பிரவேசம் பண்றங்காட்டி இந்த மாதத்துல 3 நட்சத்திரங்களுக்கு விசேஷம். மகம், பூரம், உத்திரம். அதுல ரொம்பவுமே விசேஷ நட்சத்திரம்ங்கிறது பூரம். ஏன்னா அம்பாள் அந்த இடத்துல ஜனனம் பண்றா. அப்போ ஆடி மாசம் பூரத்துக்கு ஜோதிட சாஸ்திர கிரகங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படுறது. அந்த மாற்றம் இந்த பூலோகத்திற்கு தேவியாகப்பட்டவர் வருகிறாள். அந்த பூலோகத்திற்கு மக்களுக்கு பெரும் அனுகிரகம் கிடைக்கிறது. அப்போ நமக்கு இந்த நாள்ல பெரும் பாக்கியம் கிடைக்கும். எப்போ அப்படின்னு பார்த்தா அந்த தேவியை நம்ம வேண்டும் பொழுது. அப்போ இந்த மாதத்துல இந்த நாள்ல கிரகங்களுக்கும் பூமியிலையும் ஒரு பெரும் அதிசயம், ஒரு தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் நாள். அதுதான் ஆடி பூரம் நாளுன்னு சொல்றான். இந்த ஆடி பூர நாள் அன்னைக்கு நிறைய இடங்கள்ல விசேஷமா கொண்டாடுவாங்க. கோயில்கள்ல அபிஷேகம் பண்ணுவாங்க, திருவிழாக்கள் பண்ணுவாங்க, விளக்கு பூஜை பண்ணுவாங்க, சுமங்கலி பிரார்த்தனை பண்ணுவாங்க, சுமங்கலி பூஜை பண்ணுவாங்க, குழந்தைக்கு பட்டு பாவாடை இது போன்ற எடுத்து அந்த குழந்தைய அம்பாளாக பாவித்து பூஜை செய்யும் வழக்கங்கள் அப்படிங்கிறது உண்டு. இது போன்ற இந்த குங்குமார்ச்சனை, லக்ஷார்ச்சனை, லலிதா சகஸ்ரநாமம், சண்டி ஹோம பாராயணம் போன்ற அத்தனை விசேஷங்களும் கோயில்களில் நடைபெறும். வீடுகளில் நம்ம என்ன பண்ணணும், இந்த ஆடி மாதம் எப்படி இறைவனை வழிபடணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வீட்டில் அம்பாளுடைய படம் வைத்து கொள்ளுங்கள். அம்பாளுடைய படம் வைக்கிறதுக்கு முன்னாடி கீழே ஒரு கோலம், மா கோலம்னு சொல்லுவாங்க. அரிசி மாவு பொடியில் அரிசியை ஊற வச்சு அரைச்சு அதில் போட்டு செங்காவின்னு சொல்லுவாங்க. அந்த செங்காவியில் அழகாக கோலம், நட்சத்திர கோலம், சங்கு கோலம் போன்ற கோலத்தை போட்டுக்கணும். போட்டு முடித்ததுக்கப்புறம் அம்பாளுடைய படத்தை அதில் வைக்கணும். ஒரு வாழை இலையை வச்சு வைக்கலாம். அம்பாளுடைய படத்தை அதில் வைத்து விட்டு, சரி எந்த அம்பாள் படத்தை வைப்பேன்? உங்கள் குலதெய்வம் அம்பிகையாக இருந்தால் அந்த அம்பாளுடைய படத்தை வைக்கலாம். மகாலட்சுமி படம் இருந்தால் மகாலட்சுமி, காமாட்சி அம்பாள் படம் இருந்தால் காமாட்சி அம்பாள், இப்படி எந்த தேவி உங்கள் வீட்டில் இருக்காளோ அந்த தேவியினுடைய படத்தை வைத்து சந்தனம் குங்குமம் இட்டு மல்லிப்பூ அல்லது உங்கள் நாட்டில் கிடைக்கக்கூடிய அந்த புஷ்பத்தை சுவாமிக்கு சாத்தணும். சாத்திட்டு ஒரு வெத்தலையை அம்பாள் முன்னாடி வைக்கணும். முதல்ல பிள்ளையார் பிடிச்சி வைக்கணும்.
பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு பிள்ளையாருக்கு நைவேத்தியம் பண்ணி தீப ஆராதனை காண்பித்து அதுக்கப்புறம் அம்பாள் பூஜையை நீங்கள் தொடக்கணும். எப்படி ஒருவர் வீட்டுக்கு வந்தால் நம்ம வந்து அவங்கள உட்கார வச்சு அவங்களுக்கு தீர்த்தம் கொடுத்து அவங்கக்கிட்ட நல்லா விசாரிக்கிறோமோ, அவங்கக்கிட்ட எப்படி புன்னகையோடு இருக்கிறோமோ, இந்த பூஜையும் அப்படிதான். அம்பாள் உங்கள் வீட்டுக்கு வரா, நீங்கள் சந்தோஷமாக அம்பாளை வந்து வரவேற்கிறேன், ஆனந்தமாக வழிபடுறேன், அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணுறீங்க. 108 அர்ச்சனை, அம்பாளுடைய மந்திரம், மகாலட்சுமியினுடைய மந்திரம் இருக்குது. ஒருவேளை எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னால் வரலட்சுமியே நமக, எங்கள் வீட்டில் வரத்தை தரக்கூடிய லக்ஷ்மியே வான்னு சொல்லி வேண்டிண்டு குங்குமத்தில் அர்ச்சனை பண்ணி பாருங்க. அர்ச்சனை பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தசாங்கம்னு சொல்லக்கூடிய ஊதுபத்தி காண்பிச்சு கற்பூரம், கேசரி, பாயாசம், வெத்தலை பாக்கு, பழம், பரவர்க்கங்கள், கல்கண்டு, திராட்சை, முந்திரி, பேரிச்சம்பழம் போன்ற வகைகளை வைத்து அம்பாளுக்கு பூஜை செய்து நம்ம வீட்டில் ஆராத்தி எடுத்து தீபாராதனை காண்பித்து முடிந்தால் 2-3 சுவாசினிகளை வீட்டுக்கு அழைத்து அவங்களுக்கு பால் பாயசம் கொடுத்து ஒரு கன்னியா குழந்தைய ஒரு 7 வயசு 8 வயசுக்கு உட்பட்ட குழந்தைக்கு பட்டுப்பாவாடை எடுத்து கொடுத்து உட்கார வச்சு அவளுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து நமஸ்கரணம் பண்ணி ஆசீர்வாதம் வாங்கினோம் அப்படின்னு சொன்னால் இந்த நாளில் அம்பாளுடைய பூர்ணமான அனுகிரகம் நமக்கு கிடைக்கிது, தீர்க்கமான ஆரோக்கியம் கிடைக்கிறது. அம்பாள் உங்கள் வீட்டில் வாசம் செய்தால் அம்பாளுடைய சக்தி, கல்வி, செல்வம் இந்த மூன்றும் நிலைத்திருக்கும். ஆடிப்பூரம் திருவாடிப்பூரம் என்று சொல்வார்கள். இந்த ஆடிப்பூரத்தை திருவாடிப்பூரத்தை நாம் வழிபட்டோம்னா வாழ்க்கையில எல்லா விதமான நலன்களும் கிடைக்கும். செரடு கட்டிக்கிறவா இந்த நாளன்னைக்கு அம்பாள்கிட்டேருந்து எடுத்து செரடை கட்டிக்கலாம். உங்கள் வாழ்க்கையில தீர்க்க சௌபாகியமும் கிடைக்கும். நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் ஐயர்.